பெரியபாளையம் அருள்மிகு பெரியபாளையத்தம்மன் திருக்கோவில் மாங்காட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா காமாட்சி அம்மன் கோவில் பேக் சைடில் இருக்குது. இந்த கோவிலில் அபிஷேகம் மற்றும் வேப்பஞ்சேலை, புடவை சாத்தி அம்மனுக்கு வழிபாடு, பொங்கல் வைப்பது இது போன்ற விசேஷங்கள் செய்துட்ருக்காங்க. இங்கே வந்து இவர்கள் வந்து சொந்தம் சொந்தமாக பெரியபாளையத்தம்மன் திருக்கோவில் கட்டியுள்ளார்கள். இவர்கள் தந்தை கட்டினார். இவர்கள் பெண்கள் வந்து கோவிலை பராமரித்து வருகின்றார்கள். இங்கு பூசாரி வழிபாட்டில் கிடையாது. அவர்கள் பெண்கள் மட்டுமே பூசாரியாக இங்கு பணியாற்றி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களிடம் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களிடம் குழந்தை பிரச்சனையா, திருமணம் வர பிரச்சனையா, அம்மனுக்கு அபிஷேகத்தை கொடுத்து எல்லாம் வளம் பெரிய பெரிய அருளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இங்கு பல அற்புதங்களும் பல திருவிளையாடலும் பெரிய பாளையத்தை நடத்தி கொண்டிருக்கின்றாள். நீங்களும் இந்த ஆலயத்தை சென்று வழிபட்டு பல அற்புதங்களும் பல பல பிரச்சனைகளும் தீர்வு வேணும்னா இங்கே பெரிய பாளையத்துக்கிட்ட நீங்கள் வரமாக வேண்டிக்கலாம். இங்கேயும் வேப்ப வேப்பஞ்சேலை அப்புறம் அம்மன் போட்டவர்களுக்கு தீர்த்தம் அது போன்ற அருட்பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. அம்மனுக்கு இப்போதுதான் கும்பாபிஷேகமாகி ஒரு வருடம் ஆகப் போகின்றது. முடிந்தவர்கள் இங்கும் ஆடி மாதம் வந்து சிறப்பாக வழிபாடுகள் நடப்படி நடைபெறுகின்றன. இந்த கோவிலை பற்றி மேலும் விவரங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இங்கு.